உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறந்திருக்கிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் திடீர் கோடீஸ்வரராகும் ராசிகள் எந்த ராசிகள், அதை பத்தி தான் இப்ப நாம் இந்த பதிவுல பார்க்க போறோம். எப்பவுமே ஒரு மனிதனாகப்பட்டது நிறைய கற்பனைகள், அதுபோக நிறைய ஆசைகள், அவங்களுடைய முயற்சிகள், இது எல்லாமே தான் நல்லா வளர்ந்து ஒரு செல்வந்தராக வளரணும், நாலு பேர்த்துக்கு முன்னாடி நல்லா இருக்கணும், நாமளும் வீடு வாசல் கட்டணும், நாமளும் காரு வண்டிங்கிறத வாங்கணும், நம்மளுக்கு தேவையான எல்லா விதமான அமைப்புகளும் நமக்கு கிடைக்கணும் இப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும். அது தப்பே இல்லை. அது யார் யாருக்கு கிடைக்கிறது அப்படிங்கிறதான் முக்கியம். இப்போ வந்து இந்த திடீர் கோடீஸ்வரர் ஆக யார் யார் ஆக போறாங்க அப்படிங்கிற விஷயத்துல முதல் பார்க்கக்கூடிய ராசி ஆகப்பட்டது மேச ராசி. இந்த மேச ராசிக்காரங்களுக்கு வந்து திடீர் கோடீஸ்வரர் ஆகக்கூடிய வாய்ப்பு எப்படி வருதுன்னா, தனத்தை கொடுக்கக்கூடிய கிரகமான குரு பகவான் தன்னுடைய ராசியிலேயே இருக்கிறார். அப்ப தன்னுடைய ராசியில இருந்து அவர் பார்க்கக்கூடிய பார்வைகள் ஆகப்பட்டது ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம். அப்ப இந்த பார்வை பலத்தாலையும் தனகாரகன் ராசியில இருப்பதனாலையும் மேச ராசிக்காரங்களாகப்பட்டது தான் எதிர்பார்த்த ஒரு நல்ல பலனை, ஒரு கோடீஸ்வர யோகத்தை கண்டிப்பாக அடைய முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. ரிஷப ராசிக்கு வந்து எப்படி கோடீஸ்வர யோகம் அப்படின்னா, ரிஷப ராசிக்கு பதினொன்னாம் இடத்தில் ராகு பகவான். அப்ப அந்த ராகு பகவான் ஆகப்பட்டது பதினொன்னாம் இடத்தில் இருக்கிறாருன்னா திடீர்னு ஒரு கோடீஸ்வரன் ஆக்கிடுவார். ஒரு சாதாரண ஒரு காய்கறி வித்துட்டு இருக்கிறோம், சாதாரண பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறோம், நம்மளுக்கு ஏதாவது ரூபத்துல திடீர்னு பணம் வந்து நம்ம வந்து பார்க்க போனா சமுதாயத்துல ஒரு நல்ல அந்தஸ்துக்கு வந்துருவோம். அது போக நல்ல பொசிஷன்ல இருக்கிறவங்க அவங்க பெரிய பெரிய பிளான் எல்லாம் போட்டிருப்பாங்க. இந்த ராகு பகவான் பதினொன்னாம் இடத்துல லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால அந்த பெரிய பெரிய பிளான் எல்லாம் ஒர்க் அவுட் ஆயிரும். அப்ப அந்த ஒர்க் அவுட் ஆகும்போது அது கோடி கோடியா சம்பாதிப்பாங்க.
அப்புறம் ரொம்ப மோசமான நிலையில் இருக்கிறவங்களும் அவங்களும் கோடீஸ்வரர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கோடிக்கணக்கில் வச்சுட்டு கடன் பட்டு ஒரு பிசினஸ் பண்ணி இந்த காரியம் நம்மளுக்கு சக்சஸ் ஆச்சுன்னா நாம நல்ல நிலைமைக்கு வந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த பீரியட் தான். அப்ப இந்த பீரியட் ராகு பகவான் பதினொன்னாம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் கோடீஸ்வரர் ஆக போறீங்க. இதுக்கு அடுத்தபடியாக பாத்தீங்கன்னா மிதுன ராசி. மிதுன ராசிக்கு கண்டிப்பாக கோடீஸ்வரர் ஆகக்கூடிய பாக்கியம் கண்டிப்பாக வந்தாச்சு. ஏன் சொல்றேன்னா, நீங்க அஷ்டம சனியில பட்ட கஷ்டங்கள், பட்ட வேதனைகள் உங்ககிட்ட இருந்தது எல்லாத்தையுமே இழந்து இப்ப அஷ்டம சனி முடிஞ்சு மெதுவா கொஞ்சம் கொஞ்சமா கண்ணு முழிச்சு வந்துட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு வந்து பத்தாம் இடத்தில் ராகு பகவான், பத்தாம் இடத்தில் ஒரு பாவியாவது இருந்தால் கண்டிப்பாக தொழில் ஸ்தானத்தில் ஒரு பாவியாவது இருந்தால் கண்டிப்பா நம்மளை தூக்கி விட்டுரும். அப்ப அந்த பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த ராகு பகவான் ஆகப்பட்டது மிதுன ராசிக்காரங்களுக்கு முதல் நட்பு கிரகமாகப்பட்ட எதுனா ராகு பகவான் தான். அந்த மிதுன ராசிங்கிறது அந்த ராசியுடைய அதிபதியாகப்பட்டது புதன் பகவான். அந்த புதன் பகவானுக்கு அதி நட்பு கிரகமாகப்பட்டது ராகு பகவான் தான். அந்த ராகு பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறாங்க தொழில் ஸ்தானத்துல. அப்ப இந்த பீரியட்ல நீங்க எந்த தொழில் செஞ்சாலும், நீங்க எந்த பிசினஸ் பண்ணாலும், நீங்க பல வருஷமாக ஒரு பிசினஸ் செய்யணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாலும் இந்த காலகட்டத்துல நீங்க செஞ்சீங்கன்னா அது வந்து பார்க்க போனா உங்களை அப்படியே வளர்த்து விட்டுரும். இந்த வருஷம் பூராமே உங்களுக்கு அந்த யோகங்கள் இருக்குது. யாருக்கு? மிதுன ராசிக்காரங்களுக்கு. அப்ப மிதுன ராசிக்காரங்களாகப்பட்டது அவங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பாக ஒரு நல்ல அந்தஸ்துக்கு வரக்கூடிய பாக்கியத்தை அனுபவிக்க போறாங்க. அப்ப அவங்களும் கோடீஸ்வரனாக போறாங்க. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா கடகராசி. அப்ப அந்த கடகராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்துல இப்ப வந்து பத்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாங்க. இந்த பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் ஆகப்பட்டது இவங்களுக்கு ஏதாவது ரூபத்துல பலன் கண்டிப்பாக கொடுத்தே தீரும். அந்த பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பார்க்கக்கூடிய இடங்களும் கடகராசிக்கு நல்லா இருக்குது. இது மட்டும் இல்ல, இந்த ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த ராகு பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு வந்து புனர்கால உங்களுக்கு பூர்வீகத்துல இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளை தீர்த்து வைத்து அந்த பூர்வீக சொத்து பிரச்சனையோ பூர்வீகத்தில் பிரச்சனைகளோ பங்காளிகள் பிரச்சனைகளோ இதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கண்டிப்பா தீர்த்து வச்சிரும். அப்ப அந்த பூர்வீகத்தினால உங்களுக்கு ஏதாவது ஒரு பக்கத்துல லாபம் கிடைக்கும். இந்த பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் குரு பகவான், இவங்கனாலையும் ஒரு நல்ல லாபம் கிடைக்கும். அப்ப இதனால கடகராசியில பிறந்தவங்களும் திடீர் கோடீஸ்வரர் ஆவதில் எந்த தடையும் இல்லை. நேயர்களே, கண்டிப்பாக கடகராசியில் இருக்கிறவங்க எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க அந்த அஷ்டம சனியினால. இப்ப வந்து பார்க்க போனா இந்த ராகுடைய பலம் இருக்குது, குருவுடைய பலம் இருக்குது. இது ரெண்டும் சேர்த்தி கடகராசியில பிறந்தவங்க கோடீஸ்வரனாக போறாங்க. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு குரு பகவான் ஆப்பட்டது ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாங்க. அந்த ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் ஆகப்பட்டது உங்களுடைய பிரச்சனைகளை பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால முழு சுபகிரகமான குரு பகவான் ஆகப்பட்டது பாக்கியஸ்தானத்தில் இருந்து உங்களுக்கு வந்து பார்க்க போனா எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் நீங்க எடுத்த பிரச்சனைகளில சாதிச்சு பல கோடிகள் சம்பாதிப்பதற்குண்டான வாய்ப்பையும் அள்ளி கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்குது. அது மட்டும் இல்ல, அதே குரு பகவான் ஆகப்பட்டது சிம்ம ராசியையும் பார்க்கறதுனால அந்த ராசிக்கு புது தெம்பு வந்து சிம்ம ராசியா இருந்தாலும் சிம்ம லக்னமாக இருந்தாலும் கண்டிப்பாக நீங்க எடுத்த செயல்கள்ல பெரிய லாபத்தை அனுபவிக்க போறீங்க. பெரிய முயற்சிகள் எடுக்க போறீங்க. தாராளமாக நீங்க பெரிய முயற்சிகள் எடுக்கலாம். நீங்க நல்ல சம்பாதனை பண்ணலாம், பல கோடிகள் சம்பாதிக்கலாம். இந்த மாதிரி வாய்ப்புகளாகப்பட்டது இந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுக்கு வந்து அருமையாக அற்புதமாக வந்திருக்கிறது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா வேற ராசிகளுக்கு அந்த கோடீஸ்வர பாக்கியம் இல்லையா அப்படிங்கிற கேட்கலாம். இப்ப நான் சொன்ன ராசிகளுக்கு இந்த கோல்சார பிரகாரமாகப்பட்டது கிரகங்கள் நல்லா இருக்குது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படின்னா வருட கிரகங்கள் தான் பேசும். அப்ப வருட கிரகங்கள் என்ன? குரு பகவான், அதுக்கப்புறம் ராகு கேது பகவான், அதுக்கப்புறம் சனி பகவான். இந்த நான்கு கிரகங்கள் தான் சப்போர்ட்டுங்கிறது பண்ணணும். அந்த சப்போர்ட் பத்தி அப்ப நாம் பேசிட்டு இருந்தோம். மற்றபடி உங்களுடைய தசா புத்தி எப்படி இருக்குதுன்னு பாருங்க. அந்த தசா புத்தியில் ஏதாவது நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்ல நேரங்கிறது இருக்குதுன்னு அர்த்தம். அப்ப ரெண்டு நம்பர் கீழே கொடுத்துருக்குறோம்.
அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய டவுட்ஸை கேளுங்க. அதே சமயத்தில் வாட்ஸ்அப்பும் பண்ணுங்க. உங்களுக்கு உண்டான எல்லா கேள்வி பதில்களையும் நாம் சொல்கிறோம். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜோதிடர் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.